வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வேலைக்கான அம்சம். நீங்கள் வேலை செஞ்சுனே இருப்பீங்க. அந்த வேலை வந்து ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நிற்கிற நிலைமை ஆகிடும். இல்லை படிச்சுட்டு நல்லா படிப்பு எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணுவீங்க, ஆனால் வேலை கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அந்த வேலை வந்து நிலையாக இருக்காது. நீங்கள் வேலையை விட்டு நின்றுவீங்க, அந்த வேலையை செய்ய மாட்டீங்க. நின்று வேறு வேலை தேடுவீங்க, அந்த வேலையும் கிடைக்காது உங்களுக்கு. அது போல் வந்து ஒரு நேரங்காலம் சரியில்லைன்னா உங்களுக்கு அது போல் காமிக்கும். வேலை கிடைக்காத அளவுக்கு தடுத்து தடையை ஆக்கினே இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் மன நிம்மதி இருக்காது வேலை இல்லாமல். எப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க ஒரு மாதிரியாக பேசுவாங்க, வேலைக்கு போக மாட்ற, வீட்டிலே இருக்கிற, நீ ஒரு உத்தியோகத்துக்கு போனால் தானே உன்னை அம்மா பணம் கட்டி படிக்க வச்சு நீ வேலைக்கு போகலன்னு வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரியாக பேசுவாங்க. அது மனைவியாக இருந்தாலும் இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க பேசுவாங்க. இது பெண்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். அந்த நான் சொல்கிறது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைக்கும். பெண்களுக்கும் கிடைக்கும், ஆண்களுக்கும் கிடைக்கும். இந்த வேலை நான் சொல்கிற மாதிரி இப்போ இந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்க, போயிட்டு அத்தி மரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அத்தி மரம்னா நல்லா பெரிய மரமாக எந்த சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு மரம் இருக்குதான்னு பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டு வந்து நீங்கள் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்றைக்கு வருதுன்னு பார்த்துக்குங்க. அன்றைக்கி தான் எடுக்கணும். உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி எடுத்து இந்த இதை செய்யணும். அப்படி ஜென்ம நட்சத்திரம் இல்லைன்னா அமாவாசை, இல்லைன்னா வளர்பிறை இது பௌர்ணமி, இது போல் இதில் எடுக்கலாம். ஆனால் வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் எடுத்திங்கன்னா முழுசாக நல்ல பலனை கொடுக்கும். இல்லை அமாவாசை அன்றைக்கி எடுக்கலாம். ராகு காலம் யமகண்டம் இல்லாத அளவுக்கு அந்த நல்ல நேரமாக பார்த்து போயிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த வேர் மரத்துலேருந்து வேர் கீழே போகும். அத்தி மரத்துலேருந்து வேர் கீழே போகும். அந்த வேர் வந்து மண்ணை லைட்டாக நோண்டிட்டு கீழே என்ன பண்ணுறீங்க, கருங்கல் எடுத்துங்க. கத்தி, இரும்பு எந்த பொருளாலையும் வெட்டக்கூடாது. கருங்கல் நல்லா சார்பாக பார்த்து எடுத்துன்னு போங்க. எடுத்துன்னு என்ன பண்ணுறீங்க, அந்த மண்ணை நோண்டிட்டு இந்த கல்லால் செதுக்குனீங்கன்னா மேலே இருக்கிற பட்டை செதுக்கி எடுத்துகிட்டு அது உள்ளே வந்து அந்த மரத்தோட உரப்பாக இருக்கும் பாரு, வேர் அந்த உள்ளே அந்த நரம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, எலும்பு, அது போல் இருக்கும் அது. அந்த இதை என்ன பண்ணுறீங்க, நல்லா கல்லியால் அடித்து நசுக்கு எடுத்தீங்கன்னா பத்தையாக பேத்துக்கும். அந்த பட்டைக்கும் கீழே இருக்கிறது தான் ஓணும். அந்த வேர் வந்து அந்த உரப்பாக்குது, அதான் ஓணும். அதை என்ன பண்ணுறீங்க, எடுத்துங்க. ஒரு விரல் நீட்ட அளவுக்கு பேத்து எடுத்துங்க. அதான் நம்மளுக்கு தேவை. பத்தே இருந்தால் பரவாயில்ல. அதை பேத்து எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுறீங்க, வீட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மண் அகல், அகல் வாங்கிக்கிங்க. அந்த அகல் என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை வந்து அது உள்ளே போட்டுருங்க. அகலில் வந்து நீட்டாக இருந்ததுன்னா உடச்சி, நகம் படாத உடச்சி கூட மடக்கி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு இலுப்பை எண்ணெயும் நெய்யும் கலந்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி ஒரு 5 நாளைக்கு ஊறட்டும். அது அந்த விளக்கெலாம் ஏற்றக்கூடாது. அந்த இலுப்பை எண்ணெயும் நெய்யும் ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருங்க. அது மட்டும் ஊறி கிடக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, பஞ்சுத்திரி வாங்கின்னு வந்து அந்த பஞ்சுத்திரியை வந்து இதில் போட்டு விளக்கேற்றணும். ஒரு 5 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயிலே அப்படி எண்ணெய் அதில் இருந்தது இழுத்துக்கின்னு இருந்ததுன்னா மறுபடியும் இலுப்பை எண்ணெயும் நெய்யும் ஊற்றி என்ன பண்ணுறீங்க, அந்த பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. இது ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு தொடர்ந்து ஏற்றணும். 10 நாளைக்கு ஏற்றினாலும் ஏற்றலாம், ஆனால் 15 நாளைக்கு ஏற்றுங்க. ஏற்றுனீங்கன்னா ஒரு அளவுக்கு அதில் அந்த இதெல்லாம் ஏறும். நீங்கள் ஏற்றுற தீபத்தோட அந்த ஆற்றல்லாம் அதில் வந்து ஏறும், படிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 15 நாளுக்கு அடிஞ்சதுக்கு முடியும் டைமில் போய்ட்டு ஒரு வெள்ளி தாயத்து வாங்கின்னு வந்து வச்சுங்க. வாங்கின்னு வந்து இந்த வேரை என்ன பண்ணுறீங்க, இப்போ விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, டெய்லியும் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த அதில் வந்து திரி போட்டு ஏற்றுங்க. பஞ்சுத்திரி, அந்த நூல் திரி போட்டு ஏற்றக்கூடாது. பஞ்சுத்திரி போட்டு ஏற்றும் போது என்ன பண்ணுறீங்க, அந்த திரியை வந்து டெய்லியும் மாற்றிடணும். அந்த சக்கையை எடுக்கக்கூடாது. திரியை மட்டும் எடுத்து போட்டுட்டு வேறு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. இலுப்பை எண்ணெய் நெய்யை ஊற்றி ஊற்றி ஏற்றுங்க. அந்த 15 நாளைக்கு ஏற்றி முடிஞ்சதுக்கப்புறம் தாயத்து வாங்கின்னு வர சொன்னேன் இல்லையா, தாயத்தில் இந்த வேரை எடுத்து திட்டமாக எவ்வளோ அது உள்ளே போகுதோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுறீங்க, எடுத்து அது உள்ளே போட்டு அடைச்சிங்க. அதுக்கு முன்னாடி இன்னொன்று பண்ணுங்கள். போயிட்டு கோயிலில் போயிட்டு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச சாமி எதாவது இருக்குது இல்லையா, அந்த கோயிலில் போய் எதாவது விபூதி கொஞ்சம் கொடுக்க சொல்லி வாங்கின்னு வந்து இந்த தாயத்தை உள்ளே போட்டுக்குங்க. அந்த வேரை அது உள்ளே போட்டு தாயத்தை உள்ளே இந்த இதை விபூதியும் அது உள்ளே போட்டு நல்லா டைட்டாக பேஸ்ட்டு அந்த இது போட்டு ஒட்டிக்குங்க. ஒட்டி நல்லா கைட்டுக்குன்னு வராத அளவுக்கு நல்லா போட்டு டைட்டாக ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நல்லா வேண்டிக்கங்க. சாமியை முன்னாடி வச்சு நல்லா வேண்டிக்கலாம். வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, எடுத்து கழுத்தில் இல்லை கையில், இடுப்பில் கட்டக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கழுத்தில் கையில் கட்டணும். இந்த கழுத்தில் வந்து தொண்டைக்குழிக்கு மேலே இங்கே கட்டக்கூடாது, இந்த நெஞ்சு குழியாண்ட கட்டணும். கட்டி இங்கே தொங்க விடணும். இப்படி கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைக்கான அம்சம் கிடைக்கும். வேலை எந்த வேலையாக இருந்தாலும் தடை இல்லாத அந்த தடையை உடச்சிரும். நீங்கள் போய் வேலைக்கு போய் கேட்குற இடத்துல வேலை சட்டுன்னு கிடைக்கும். நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து எளிமையான முறையில் கிடைக்கும். அந்த தடையெல்லாம் இது நீக்கிடும், வழியை காட்டும். உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கான வழி அம்சத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஏதாச்சும் ஒரு வழியில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வழியை காமிச்சு விடும்.
இதை வந்து நீங்கள் செய்கிறது வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். நீங்கள் கழுத்தில் கட்டுங்க, இல்லை கையில் கட்டுங்க. இடுப்பில் கட்டக்கூடாது. இடுப்பில் கட்டலாம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க தாயத்தை வந்து இடுப்பில் இது கழுத்தில் கட்டுறதுக்கு இப்போ ஒரு கூச்சமாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது, எல்லாம் என்னென்னு கேட்பாங்கன்னா இடுப்பில் கட்டலான்னு கேட்பீங்க. இடுப்புலலாம் கட்டக்கூடாது. கழுத்தில் கட்டினீங்கன்னா தான் முழு பலனை கொடுக்கும். நீங்கள் போகிற வேலைலாம் எந்த வேலையை கேட்டு போகிறீங்களோ அந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். வேலை அப்படியே நீங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்து மேற்கொண்டு வேலைக்கு மாறி பெரிய வேலைக்கு போகிற அளவுக்கு இது வழி காமிச்சு விடும். நீங்கள் நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.